ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை, கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். செப்பனியா ஒன்று ஏழு. கர்த்தருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இருக்கும்போது நம்மால் மௌனமாக இருக்க முடியவில்லை, முறுமுறுக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் அதிகமாக பேசுகிறோம், குறைவாக கேட்கிறோம். எனவே மௌனமாய் இருப்பது நல்லது. தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்னும் அநேக காரியங்கள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா இடத்திலும் நாம் பேசுவது நல்லதல்ல. எங்கெல்லாம் நாம் மௌனமாக இருக்க வேண்டுமோ அங்கெல்லாம் நாம் மௌனமாக இருந்தோம் என்று சொன்னால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே நீங்கள் எங்கே மௌனமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது ஆண்டவருக்கு முன்பாக எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு செயலின் முடிவை அறிவதற்காக நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்கணும். ஒரு செயல் செய்கிறீங்க, அந்த முடிவை தெரிந்து கொள்வதற்கு பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது, மௌனமாக இருக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது, உங்கள் வார்த்தைகளை ஒருவர் புண்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே நீங்கள் மௌனமாக இருப்பது நல்லது. உங்களை ஒருத்தன் கேலி பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான், நீங்கள் பேசுகிறத அவன் பரியாசம் பண்ணுகிறான் என்று சொன்னால் அங்கே நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டும். பேசாமல் இருப்பது நல்லது. இது மூணாவது. அடுத்து, ஒரு பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் அந்த இடத்திலே பேசாமல் இருப்பது நல்லது. ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த பிரச்சனையில் நீங்கள் தலையை விட்டு நீங்கள் பேசக்கூடாது. அங்கே நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. அடுத்து, பாவத்தை பற்றிய கேலி பேச்சுகள் நடைபெறுகிற இடங்களிலே, இல்லையா, பாவத்தை பற்றிய கேலி பேச்சுகள், அங்கே நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது.
பரிசுத்தமானவற்றை இழிவுபடுத்தும் நீங்கள் தூண்டப்படும் போது, பரிசுத்தமானதை இழிவுபடுத்துவதற்காக நீங்கள் தூண்டப்படும் போது அங்கே நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். எங்கெல்லாம் நம்ம மௌனமாக இருக்கணும், இங்கெல்லாம் நம்ம மௌனமாக இருந்தால் வாழ்க்கையிலே நாம் மகிழ்ச்சியை நாம் பெற்று அனுபவிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் வீணாக நாம் தேவையில்லாத காரியங்களில் நாம் பேசி அது நமக்கு ஆறாத காயத்தையும் மனவேதனையும் கொடுத்துவிடும். எனவே இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து எப்பொழுது மௌனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் விமர்சன ரீதியாக உணரும்போது, உங்களை ஒருத்தங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி சில நேரங்களில் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்படி விமர்சனம் பண்ணும்போது கோபம் வரும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. விமர்சனம் பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அந்த விமர்சனம் பண்ணுகிற இடத்திலே பேசாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், கோபத்தின் உக்கிரத்தில், இல்லையா? கோபம் நமக்கு சில நேரங்களில் மிக பயங்கரமாக வரும். அப்படி கோபம் வரும்போது சில வார்த்தைகள், தடித்தனமான வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வெளிப்பட்டுவிடும். எனவே கோபப்படும்போது அமைதியாக இருப்பது நல்லது. அடுத்து, ஏற்கனவே நீங்கள் ஒருவரிடத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட பல முறை ஒரு காரியத்தை குறித்து சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அங்கே பேசாமல் இருப்பது நல்லது. இப்போ ஒரு உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் நண்பர்கள்ட்ட வச்சுக்கிடுங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறீங்க, அது ஒன்றுக்கு பல முறை நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க கேட்கலை. அதை அந்த இடத்துல அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி பேசாமல் இருப்பது நல்லது. அடுத்து, துன்மார்க்கனை புகழ்ந்து பேசாமல் அமைதியாக இருப்பது நல்லது, இல்லையா? சில நேரங்களில் சந்தர்ப்பம் அப்படி அமைஞ்சிடும். அவன் சரியான ஏமாத்துக்காரனாக இருப்பான். அந்த ஏமாத்துக்காரனை புகழ்ந்து பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலே அவனை புகழ்ந்து பேசாமல் அமைதியாக இருப்பது நல்லது. கடைசியாக, வேலை செய்ய வேண்டிய நேரத்திலே வீணான பேச்சுகளை பேசிக்கொண்டு இருப்பதை விட அமைதியாக வேலை செய்வது நல்லது.
அமைதியாக வேலை செய்கிற நேரங்களிலே பேசிக்கொண்டே இருக்கும்போது கவனச்சிதறல்கள் ஏற்படும். எனவே பேசாமல் வேலை செய்வது நல்லது. எனவே அருமையானவர்களே, எத்தனை காரியங்கள் பாருங்கள் வாழ்க்கையில். இன்னைக்கு நம்ம வந்து தேவையில்லாமல் பேசுகிறோம். நீங்கள் அந்த நான் சொன்ன இடங்களிலெல்லாம் அமைதியாக இருந்து பாருங்கள். உங்களை ஒருத்தங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. நீங்கள் சொல்லி கேட்காமல் இரண்டு மூ மூன்று முறை சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், அங்கே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து உங்கள் வார்த்தைகளை புண்படுத்துவார்கள், கேலி பண்ணுவார்கள் இல்லையா? அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், பதில் பேசாதீங்க. அந்த மாதிரி இடங்களில் அமைதியாக இருங்க, அங்கே ஆண்டவர் கிரியை செய்வார். அதே போல் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத காரியங்களில் பேசாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. கேலி பேச்சுகள், தேவையில்லாத பேச்சுகள், இப்படி நாம் பேசாமல் மௌனமாய் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் பேச வேண்டிய நேரங்களும் உண்டு. அதை குறித்து இன்னொரு முறை பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.